Praise the Lord. ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் அதன் கடைசி வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை குறித்தும் உன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளிலே நிலை கொண்டிரு, அப்பொழுது உன்னையும் உன் உபதேசத்தை கேட்கிறவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸ்டார்டிங்கில் முதல் வசனத்திலிருந்து நீ இதை பண்ணு, இதை பண்ணு, இப்படி இரு, இப்படி இருன்னு எல்லாமே சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாரு, உன்னை குறிச்சும் நீ உபதேசம் பண்ணும்போது உன்னோட உபதேசத்தை குறிச்சும் ரொம்ப ஜாக்கிரதையா இரு, எச்சரிக்கையா இரு. ஒரு வார்ன் பண்ணி சொல்லியிருக்காரு, கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லி. அவருடைய வார்த்தை தவறாகவும் போயிடக்கூடாது இல்லையா? நம்ம வந்து உபதேசம் பண்ணும் பொழுது அதில் ரொம்ப எச்சரிக்கையா இரு. நான் சொன்ன எல்லாவற்றிலும் நீ நிலை கொண்டிரு. இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றிலையும் நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் ரட்சிக்கப்படுவோம். ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப ஏன் ரட்சிக்கப்படணும்னு யோசிக்காதீங்க. அவர் வரும்பொழுது அவரோடு போகிறது தான் உண்மையான ரட்சிப்பு. இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி நான் உபதேசம் பண்ணிட்டு நான் அதில் நிலைச்சிருக்கல அப்படின்னா நானே ரட்சிக்கப்பட மாட்டேன், கைவிடப்பட்டுருவேன். அப்போ நானும் நிலை கொண்டிருக்கணும், என்னோட உபதேசத்தை கேட்கிறவங்களையும் நிலை கொண்டிருக்க செய்யணும். அப்பொழுது நானும் ரட்சிக்கப்படும், உபதேசத்தை கேட்கிறவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதனால எப்பொழுதும் அவருடைய உபதேசத்துல அவர் கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைகளை நிலை கொண்டிருங்க, நிச்சயமா ரட்சிக்கப்படுவோம். ஆமென்.